ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டைப் ரெக்கார்டர் ஸோ இப்போ வந்து பாண்டிச்சேரி அசிஸ்டண்ட் எக்ஸாம் உடைய டயர் டூ ஆன்சர் கீ தான் பார்த்துட்ருக்கோம் இது பார்ட் டூ வீடியோ ஸோ பார்ட் ஒன் வீடியோவில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டின்ஸோடைய ஆன்சர்ஸையும் நான் அதில் கொடுத்துருப்பேன் ஸோ அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க இப்போ நீங்கள் இருக்கிறது கொஸ்டின் புக்லெட் நம்பர் சீரிஸ் சி ஓகேவா சியோடைய சீரிஸ் ஏபிசிடி நாலு சீரிஸ் இருக்கும் அதில் சியோடைய தான் நான் ஆன்சர் சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த நம்பர் ஆர்டரில் வந்துட்டு இருக்கோம் ஓகேவா நீங்கள் உங்கள் கொஸ்டின் எதுவோ அதுக்கேற்ற மாதிரி ஏபி டி இருக்கிறவங்க அந்த கொஸ்டின்ஸ்க்கேற்ற மாதிரி ஆன்சர் So, question number 24. In a department, 24 employees no typing and 11 employees know stenography. 25 employees know to use a computer. 7 employees know typing and stenography. 4 employees know stenography and computer. 12 employees no typing and computer. And 3 employees know all the three. If there were 50 employees in the department find how many employees don't know none of the three jobs so simple that is a 10 is the right answer next 25th question find out the number that does not belong to the group for a lack of common property so that is a 49 is the right answer up two bus tickets from city a to b and three bus tickets from a to c cost rupees to 77 but uh, three tickets from city a to b and two tickets from a to c cost rupees 73 what are the fares for cities b and c from uh, a abdin in rupees that is option a 13 comma 17 is the right answer next 27th a person walks 10 kilometers south uh, taking left turn walks 12 kilometers again turning left walks 15 km. how far is he from the starting point that is a 13 kilometers right answer Next 28, Ms. Neha introduced your person to Deepthi and said, He is your sister's parental grandfather and also my only brother's father. How is Neha related to Deepthi? That is, sister is the right answer. Option A, sister. is the correct answer. Next to 9, 29, Choose the set of classes the relationship among which is best illustrated by the following Venn diagram. That is answer. Option C, mothers, engineers, women is the right answer. ஓகே நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைண்ட் அவுட் த பேர் ஆஃப் நம்பர்ஸ் தட் டஸ் நாட் பிலாங் டு த்ரூப் ஃபார் லேக் ஆஃப் காமன் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு கேட்டுருக்காங்க ஸோ இது எது ஆர்டன் அவுட் மாதிரி அப்போது அது எதுன்னா ஆப்ஷன் டி எயிட்டி சிக்ஸ் நைன்ட்டி நைன் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் தேர்ட்டி ஒன் சூஸ் த ரிலேட்டட் வேர்ட் ஃப்ரம் த கிவன் அல்டர்னேட்டிவ்ஸ் அஸ்ட்ரானமின் அ ஸ்டார்ஸ் தென் வாட் இஸ் மி பை ஜுவஜி ஜியாலஜினா ஸ்டடி ஆஃப் அர்த் ஓகேவா அப்படியே அப்படி தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ கொஸ்டின் பார்த்திங்கன்னா இஃப் நைன் செவன் ஈக்குவல் டு தேர்ட்டி டூ தென் தேர்ட்டீன் செவன் ஈக்குவல் டு ஒன் டுவெண்ட்டி தென் செவன்டீன் நைன் ஈக்குவல் டு டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட் தென் நைன்டீன் லெவன் ஈக்குவல் டு வாட் தட் இஸ் சி டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஒன் தேர்ட்டி த்ரீ ஃபோர்ட்டி சிக்ஸ் கமோ ஃபிஃப்டி கமோ ஃபோர்ட்டி செவன் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபோர்ட்டி நைன் சிக்ஸ்டி ஒன் அதுக்கப்புறம் அடுத்த நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க தட் இஸ் ஏ ஃபிஃப்டி டூ இஸ் ரைட் ஆன்சர் நம்பர் சீரிஸ் ஸோ தேர்ட்டி ஃபோர் 3 comma 7 comma 23 comma 95 comma what that is a 479 is the right answer 35 while traveling in your car certain persons stop you on the way asking you to take an injured child to the hospital you would what you would so that is uh, C. இமீடியட்லி டேக் த சைல்டு டு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் ஸோ தேர்ட்டி சிக்ஸ் சூஸ் த ஃபிகர் விச் இஸ் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ரெஸ்ட் அப்படின்னு கேட்டுருக்காங்க இதில் சிங்கிறது தான் டிஃப்ரெண்டாக இருக்குது சி அதாவது ஆப்ஷன் சி தேர்ட் ஒன் இஸ் அ ரைட் ஆன்சர் தென் தேர்ட்டி செவன் இந்த ஃபாலோயிங் கொஸ்டின் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்து மேட்ரிக்ஸ் ஒன் மேட்ரிக்ஸ் டூ கொடுத்துருக்காங்க ஸோ லீஸ்ட் வந்து இதில் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க இது பார்க்க தான் பெருசு பட் சிம்பிள் ஆன்சர் தட் இஸ் பி இஸ் ரைட் ஆன்சர் அண்ட் தேர்ட்டி எயிட் விச் இஸ் விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஃபிகர் இஸ் எக்ஸாக்ட்லி த மிரர் இமேஜ் கேட்டிருக்காங்க ஸோ மிரர் இமேஜ் ரீஜியனோட மிரர் இமேஜ் ஸோ இதோட ஆன்சர் சி இஸ் த ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் தேர்ட்டி நைன் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி சிக்ஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பிளாங்க் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஜீரோ அப்படின்னு கேட்டுருக்காங்க இதில் சிக்ஸ்டி இஸ் ரைட் ஆன்சர் ஓகேவா நெக்ஸ்ட் ஃபோர்ட்டிக்கு ஃபோர் கமா எயிட்டீன் கமா ஆப்ஷன் பி தேர்ட்டி டூ இஸ் த ரைட் ஆன்சர் ஃபார்ட்டிக்கு தேர்ட்டி டூ இஸ் த ரைட் ஆன்சர் ஸோ நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் அனானமஸ் அனானமஸ் உடைய சினோனம்ஸ் கேட்டிருக்காங்க ஸோ ஆப்ஷன் ஏ நேம்லெஸ் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டூ அகோனி அகோனினா பெயின் பி ஆப்ஷன் பி பெயின் இஸ் த ரைட் ஆன்சர் ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி த்ரீக்கு ஆன்டனம் கேட்டிருக்காங்க ஸோ தட் இஸ் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டோடைய ஆண்டனியம் என்னன்னா ஆப்ஷன் சி டிஸ்பயர் இஸ் த ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர் ஒன் ஹூ ஈஸ் எவ்வரி திங் அதுக்கு பேர் என்ன உங்களுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஆம்னிஓரஸ் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஒன் Words inscribed on the tomb. Option D epitaph is the right answer. Next to 46, choose the correct form. Meaningful sentence. So that is a option C: I have no faith in what she says is the right answer. Next to 47, what is the primary goal of India's semiconductor mission? It is option A. To become a hub for chip. Design and manufacturing in the paragraph fulla full up, so that's a right answer. Then 48 Why has the demand for uh, semiconductors increased globally? That is option C Rising digital dependence and geopolitical tensions is right answer. Next to 49 Which two companies are setting up chip fabrications units in India? That is option A Micron and Tata Electronics is the right answer. Next or paragraph that is 50 uh, question number 50 that is what is the main idea of the first paragraph that is option a digital storage is changing how people remember things is the right answer next 51 according to the second paragraph what is the possible effect of cognitive outsourcing that is option a people may retain less information in their brains is the right answer what is the author's suggestion uh, suggestion in the third paragraph that is 52 question The answer an option c people should use digital tools டு சப்போர்ட் நாட் ரீப்ளேஸ் மெமரி அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் அப்புறம் ஒரு பேராக்ராப் கொடுத்துருக்காங்க ஸோ ஃபிஃப்டி த்ரீ வாட் இஸ் அ ஃபஸ்ட் பேராகிராஃப் சஜஸ்ட் அபவுட் மியூசிக்ஸ் ரோல் இன் ஹியூமன் கல்ச்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ தட் இஸ் ஆப்ஷன் ஏ இட் கனெக்ட்ஸ் பீப்பிள் இமோஷனலி அக்ராஸ் கல்ச்சர்ஸ் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபோர் அகார்டிங் டு த செகண்ட் பேராகிரப் ஹவு டஸ் திரெயின் ரெஸ்பாண்ட் டு மியூசிக் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ தட் இஸ் ஆப்ஷன் ஏ இட் என்கேஜஸ் ஏரியாஸ் ரிலேட்டட் டு மெமரி இமோஷன் அண்ட் மூவ்மெண்ட் இஸ் ரைட் ஆன்சர் Next to fifty-five. What is the main point of the third paragraph? Option C. Music's interpretation can vary based on context. Updating the correct answer. Next to fifty-sixth question. The book is between the mug and the pen. ஓகே ஸோ ஆப்ஷன் ஏ பிட்வீன் இஸ் த ரைட் ஆன்சர் ஃபிஃப்டி செவன் தேர் இஸ் எ பெஞ்ச் பிளாங்க் ஆஃப் மை ஹவுஸ் ஸோ அங்கே வந்து ஆப்ஷன் சி இன் ஃப்ரண்ட் ஆஃப் இஸ் த ரைட் ஆன்சர் இன் ஃப்ரண்ட் ஆஃப் அதுக்கப்புறம் ஒரு பேராக்ராப் கொடுத்துருக்காங்க எகேன் ஸோ ஃபிஃப்டி எயிட் வந்து வாட் இஸ் த கீ அப்ஜெக்டிவ் ஆஃப் த டிஜிட்டல் பர்சனல் டேட்டா ப்ரொடக்ஷன் ஆக்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு கேட்டிருக்காங்க ஸோ தட் இஸ் ஆப்ஷன் சி டு ப்ரொடக்ட் பர்சனல் டேட்டா அண்ட் பிரைவசி இஸ் த ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி நைன் பார்த்தீங்கன்னா வாட் மஸ்ட் கம்பெனிஸ் நௌ அப்டைன் ஃப்ரம் யூசர்ஸ் அண்டர் த ஆக்ட் தட் இஸ் ஆப்ஷன் சி எக்ஸ்பிளிட் கன்சிஸ்டன்ட் சாரி எக்ஸ்பிசட் கன்சென்ட் ஃபார் டேட்டா யூஸ் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் நம்பர் சிக்ஸ்டி வாட் நியூ பாடி வாஸ் எஸ்டாப்ளிஷ்டு பை த ஆக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க தட் இஸ் ஆப்ஷன் சி டேட்டா ப்ரொட்டக்ஷன் போர்ட் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஒரு பேராகிராஃப் அகேன் கொடுத்துருக்காங்க ஸோ சிக்ஸ்டி ஒன் பார்த்தீங்கன்னா வாட் இஸ் த ஃபஸ்ட் பேராகிராஃப் மெயின்லி ஃபோக்கஸ் ஆன் தட் இஸ் ஆப்ஷன் ஏ த அடாப்டேஷன் ஆஃப் வைல்ட் லைஃப் டூ அர்பன் என்விரான்மெண்ட்ஸ் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் சிக்ஸ்டி டூ வாட் இஸ் த செகண்ட் பேராகிராஃப் சஜஸ்ட் அப்ட் ரகூன்ஸ் இந்த சிட்டி ஆப்ஷன் ஏ தே டெவலப் ஃப்ளவர் பிஹேவியர்ஸ் டு சர்வைவ் சிட்டி லைஃப் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ ஆப்ஷன் கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ நெக்ஸ்ட் ஒன் ஒட் இஸ் த ஒன் கன்சர்ன் ரைஸ் இன் த தேர்ட் பராகிராஃப் அதுக்கு ஆப்ஷன் சி இன்க்ரீஸ் இன்டராக்ஷன் பிட்வீன் ஹியூமன்ஸ் அண்ட் அனிமல்ஸ் கேன் பி ஹார்ம்ஃபுல் அப்படிங்கிறது ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட்டு சிக்ஸ்ட்டி ஃபோர் சூஸ் த கரெக்ட் ஆன்சர் ஆஃப்டர் மேக்கிங் நெசசரி கன் கரெக்ஷன்ஸ் அப்படின்னு கேட்டுருக்காங்க ஐம் ஹவ் ஒர்க்கிங் ஹியர் சின்ஸ் நைன்டீன் நைன்ட்டி அப்படிங்கிறதுக்கு ஐ ஹவ் வீன் ஒர்க்கிங் ஹியர் இன் நைன்டீன் நைன்ட்டி இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா கிவ் கோல்டு ஷோல்டர் அப்படிங்கிறதுக்கு இடியம் இல்லைனா ஃப்ரேஸ் சொல்லணும் ஸோ தட் இஸ் ஆப்ஷன் சி டு இக்னோர் இஸ் த ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் சிக்ஸ்டி சிக்ஸ்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்தியா இஸ் இஸ் த லார்ஜ் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா ஸோ அதில் இந்தியா இஸ் த லார்ஜஸ்ட் அங்கே தான் ஸோ பி இருக்குறது கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் சிக்ஸ்டி செவன்த்தில் வெரி ஃபியூ பாய்ஸ் அப்போ ஏவே தப்பாக இருக்குது பாய்ஸ் எஸ் இல்லை ஸோ ஆப்ஷன் ஏ இஸ் ரைட் ஆன்சர் சிக்ஸ்டி ஃபில் பிளாங்க் ஐ எம் இல்லாங்க் மை கண்ட்ரி ஐ ப்ரௌட் ஆஃப் மை கண்ட்ரி ஆப்ஷன் பி ப்ரௌட் ஆஃப் இஸ் ரைட் சிக்ஸ்டி I would like to stop smoking, but I just can't give it up. Okay, so option B give is the right answer. 70. Permanent today, Antonym So the sentence select pananam. So the tent was a temporary shelter during the uh, hike. So temporary shelter, is the correct answer. So next to Patingana, 71. Ustad Binda Khan is primarily associated with which of the following musical instruments? That is sarangi. Option D. Sarangi is the right answer. 72. Uh, arrange the cities connected by international north south transport corridor from south to north. Select the correct option. So that is option C Mumbai, Bantarabas, Baku. மாஸ்கோ செயின்ட் பீட்டர்பர்க் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் ஸோ செவன்ட்டி த்ரீ ஸ்டேட்மெண்ட் ஒன் ஸ்டேட்மெண்ட் டூ கொடுத்துருக்காங்க இதில் என்ன கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி த ஸ்டேட்மெண்ட் ஒன் இஸ் கரெக்ட் ஃபாதர் ஆஃப் எல்லோ ரெவல்யூஷன் இஸ் சாம் பிட்ரோடா அப்படிங்கிறது மட்டும் தான் கரெக்டாக செகண்ட் ஒன் தப்பு ஸோ நெக்ஸ்ட் ஒன் செவன்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் ஒன் ஸ்டேட்மெண்ட் டூ அகேன் இதில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் இஸ் எக்ஸாம்பிள் ஃபார் டேரக்ட் டாக்ஸ் இது கரெக்டாக வெல்த் டேக்ஸ் இஸ் எக்ஸாம்பிள் ஃபார் இன்டேரக்ட் டாக்ஸ் இஸ் ராங் ஆன்சர் ஸோ ஆப்ஷன் பி ஒன்லி த ஸ்டேட்மெண்ட் ஒன் இஸ் கரெக்ட் இஸ் ரைட் ஆன்சர் ஸோ செவன்ட்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா Uh, removing barriers or restric restrictions set by the government is known as option B liberalization is the right answer. 76 The, throm, the theme of the global spirituality Mahotsav 2024 was option A inner peace to world peace is the right answer. Next question number 77 When did the Bharatiya Nyaya Sanhita BNS officially replace the Indian Penal Code as uh, India's criminal code? அப்போது ஆப்ஷன் சி ஜூலை ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட்டு செவன்டி எயிட் கொஸ்டின் அஸ் பர் த எக்கனாமிக் வே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் வாட் வாஸ் த கிரோத் ரேட் ஆஃப் த இண்டஸ்ட்ரியல் செக்டார் அப்படின்னு கேட்டுருக்காங்க தட் இஸ் ஆப்ஷன் ஏ எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இஸ் ரைட் ஆன்சர் ஸோ நெக்ஸ்ட் செவன்ட்டி நைன் ஸ்டேட்மெண்ட் ஒன் ஸ்டேட்மெண்ட் டூ So this planet appears reddish in color. So that is not the right answer. So Uranus is the first planet to have been discovered by the use of telescope. That is the right answer. So only the statement two is correct. Option A is the right answer. Next 80, 80 question. Which of the following is the rate at which RBA lends short-term money to the bank against securities? Answer. Option B repo rate is the right answer. 81. A factual inquiry carried out in any given area of sociological study is described as option c empirical investigation is right answer next 82 the anna darpan initiative was launched on 3rd october 2024 by which organization that is department of food and public distribution is right answer next 83 the newer and more fertile type of the available soil is called ஆப்ஷன் ஏ காதர் இஸ் த ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் எயிட்டி ஃபோர் விச் ஆர் தாலோயிங் ஸ்டேட்மெண்ட் அதே ஸ்டேட்மெண்ட் ஒன் ஸ்டேட்மெண்ட் டூ கொடுத்துருக்காங்க ஸோ ஆர்டிகல் ஃபோர்டி ஃபோர் To secure for all citizens a uniform civil code, UCC, throughout the country is the right answer. So B only the statement one is correct, is the right answer. Next 85, the great slave lake is located in Russia. Option A, Russia is the right answer. So next 86, which of the following country has the shortest land border with India? That is option A, Bhutan is the right answer. Next 87, statement one, statement two. கொடுத்துருக்காங்க ஸோ அம் மீட்டர் இஸ் எ டிவைஸ் விச் இஸ் மெஷர்டு டு மெஷர் எலக்ட்ரிக் கரண்ட் இன் சர்க்கியூட் தட் இஸ் கரெக்ட் வால்ட் மீட்டர் இஸ் எ டிவைஸ் யூஸ் டு டு மெஷர் த பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் பிட்வீன் டூ பாயிண்ட்ஸ் இந்த சர்க்கியூட் தட் இஸ் ஆல்சோ கரெக்ட் ஸோ ஆப்ஷன் சி போ த ஸ்டேட்மெண்ட் ஒன் அண்ட் டூ ஆர் கரெக்ட் இஸ் ரைட் ஆன்சர் நெக்ஸ்ட் எயிட்டி எயிட் கன்சிடர் த ஃபாலோயிங் அபவுட் மணி சப்ளை ஸோ அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க எம் ஒன் இக்வல் டு சி யு ப்ளஸ் டிடி ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல் ஆஃப் தி அபோவ் ஆப்ஷன் டி ஆல் ஆஃப் தி அபோவோ இது நாலுமே கரெக்டாக நெக்ஸ்ட் எயிட்டி நைன் The term of an individual who marries outside of their own social group is. Option D, exogamy is the right answer. Next, 90. A fixed and inflexible characterization of a group of people is called. Uh, option D, stereotype is the right answer. Next, what is the primary role of the software in a computer system? So that is option C, to instruct the computer on what task to perform is the right answer. Next, 92, what does an uh, internet service provider, ISP, offers to users? Option D, monthly internet access is the right answer. Next, 93, what is the primary role of the interface unit in the computer system? That is option C, to interconnect the CPU with the memory and uh, I.O. modules. Happening the correct answer. Next, 94, what is the bus in the computer system? That is option A, a bundle of wires carrying signals and பவர் Uh, be stored before they can execute it by the CPU. It that is primary storage. Option C. Primary storage is the right answer. Next to 98. Which of the following is considered an application program? That is option D. Firefox is the right answer. Next to 99. வாட் இஸ் ஒன் ஆஃப் த மேஜர் அட்வான்டேஜ் ஆஃப் இமெயில் அஸ் அ கம்யூனிகேஷன் மெத்தர்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க தட் இஸ் ஆப்ஷன் ஏ இட் இஸ் ஃபாஸ்டர் தேன் ட்ரெடிஷ்னல் போஸ்டல் மெயில் அப்படிங்கிறது கரெக்ட் ஆன்சர் நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் லாஸ்ட் கொஸ்டின் விச் ப்ரோட்டோக்கால் இஸ் யூஸ்டு டு சென்ட் இமெயில் மெசேஜஸ் ஓவர் த இன்டர்நெட் அப்படின்னு கேட்டிருக்காங்க தட் இஸ் சிம்பிள் மெயில் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரொட்டோகால் ஆப்ஷன் சி எஸ் எம் டிபி இஸ் த ரைட் ஆன்சர் ஓகேவா நீங்கள் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்குறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பபாய்